அனைவருக்கும் வணக்கம். Vitamin D நமது உடலுக்கு மிகவும் தேவையான ஒரு வைட்டமின் ஆகும். Vitamin D நமது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை தருகிறது. Vitamin D உடலில் உள்ள அனைத்து எலும்புகள் மற்றும் நரம்புகளுக்கு வலிமையை தருகிறது. மூளையின் செயல்பாடு மேம்படவும் நினைவாற்றல் அதிகரிக்கவும் Vitamin D தேவை. இதயம் நன்றாக செயல்படவும் உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் சீராக இருக்கவும் Vitamin D உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் தொற்று நோய்கள் தாக்காமல் பாதுகாத்து கொள்ளவும் Vitamin D தேவை. Vitamin D உடல் சோர்வு, மனச்சோர்வு மற்றும் மன அழுத்தம் வராமல் பார்த்து கொள்கிறது. Vitamin D பற்றாக்குறை ஏற்படுவதற்கு பல காரணங்கள் உண்டு. அதிகப்படியான மதுப்பழக்கம் மற்றும் புகைப்பழக்கம் இருந்தால் Vitamin D பற்றாக்குறை ஏற்படும். காய்கறிகள் மற்றும் பழங்களை குறைவாக உண்பவர்களுக்கு Vitamin D பற்றாக்குறை ஏற்படும். போதுமான உடற்பயிற்சி செய்யாமல் இருப்பது, அதிக மன அழுத்தத்திற்கு ஆளாவது, ஃபாஸ்ட் ஃபுட் அதிகமாக சாப்பிடுவது ஆகியவை Vitamin D பற்றாக்குறை ஏற்படுவதற்கு மற்ற காரணங்கள் ஆகும். மிக முக்கியமாக நமது உடலின் மீது சூரிய ஒளி படாமல் இருந்தால் Vitamin D பற்றாக்குறை ஏற்படும். Vitamin D பற்றாக்குறையை ஒரு சில அறிகுறிகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். Vitamin D பற்றாக்குறையின் முக்கியமான அறிகுறி எலும்புகளில் ஏற்படும் வலிதான். தசைகள் பலவீனமடைவதும் Vitamin D பற்றாக்குறையின் ஒரு அறிகுறி. முதுகில் தொடர்ந்து வலி ஏற்பட்டு கொண்டே இருந்தால் அது Vitamin D பற்றாக்குறையின் ஒரு அறிகுறி. Vitamin D பற்றாக்குறையை தெரிந்து கொள்வதற்கு டாக்டரை அணுகி அவரது ஆலோசனையின் பேரில் இரத்த பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். Vitamin D பற்றாக்குறை இருந்தால் உடலில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். Vitamin D பற்றாக்குறை இருந்தால் எலும்பு இணைப்புகளில் வலி ஏற்படும். மூட்டுகள் தேய்மானமடைந்து நடக்க இயலாமல் போகும். மேலும் எலும்புகள் பலவீனம் அடைந்து எலும்பு முறிவு உண்டாகும். நரம்பு மண்டலத்தின் செயல்பாடு பாதிக்கப்படும். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். முதுகுத்தண்டு வளைந்து விடும் ஆபத்தான நிலையும் தோன்றும். இரத்த அழுத்த நோய், நீரிழிவு நோய் மற்றும் தோல் நோய்கள் பாதிப்பு ஏற்படும். ஆஸ்துமா மற்றும் புற்றுநோய் பாதிப்பு ஏற்படலாம். கர்ப்பிணி பெண்களுக்கு Vitamin D போதுமான அளவில் கிடைக்காவிட்டால் கருவில் இருக்கும் குழந்தைக்கு பேச்சு மற்றும் கேட்கும் திறன் சார்ந்த குறைகள் ஏற்படலாம். தற்போது குழந்தைகளை பெரிதும் பாதிக்கும் ஆட்டிசம் நோய்க்கு Vitamin D பற்றாக்குறை ஒரு முக்கியமான காரணம். Vitamin D பற்றாக்குறையால் மூளையின் செயல்பாடு பாதிக்கப்படும், ஞாபக மறதி ஏற்படும். Vitamin D பற்றாக்குறையால் மனம் சார்ந்த பல்வேறு நோய்கள் உண்டாகும், மன நலன் பாதிக்கப்படும். எனவே Vitamin D பற்றாக்குறை இல்லாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு சூரிய ஒளி நமது உடல் மீது பட வேண்டும். உடலுக்கு Vitamin D சத்தை அள்ளித் தருவது சூரிய ஒளிதான். சூரிய ஒளியிலிருந்து தோல் வைட்டமின் டியை உருவாக்கி கொள்ளும். தினமும் குறைந்தது இருபது நிமிடங்கள் சூரிய ஒளி உடலின் மீது நேரடியாக பட வேண்டும். அதிலும் முற்பகல் பதினோரு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை கிடைக்கும் சூரிய ஒளிதான் Vitamin D சத்தை கொடுக்கும். சூரிய ஒளியை பெறுவதற்கு முடியாதவர்கள் உணவுகள் மூலம் Vitamin D சத்தை பெறலாம். ஆனால் உணவுகளிலிருந்து ஓரளவு தான் Vitamin D சத்தை பெற முடியும். ப்ரக்கோலி, கேரட் போன்ற காய்கறிகள், ஆரஞ்சு, ஆப்பிள், வாழைப்பழம் போன்ற பழங்கள், முழு தானியங்கள் மற்றும் பருப்பு வகைகள், பாதாம் உட்பட பல்வேறு நட்ஸ் வகைகள், முட்டையின் மஞ்சள் கரு, பால், தயிர், பாலாடை, வெண்ணெய் ஆகிய பால் பொருட்கள், சால்மன், காணாங்கெழுத்தி மற்றும் மத்தி போன்ற கொழுப்பு நிறைந்த மீன்கள் மற்றும் மீன் எண்ணெய் ஆகிய உணவுப் பொருட்களை உட்கொண்டால் Vitamin D சத்து கிடைக்கும். இத்தகைய உணவுகளை உட்கொள்வதுடன் சூரிய ஒளி நம் உடல் மீது நேரடியாக படுமாறு செய்தால் Vitamin D பற்றாக்குறை ஏற்படாது. சூரிய ஒளியை பெற முடியாதவர்கள் மற்றும் இந்த உணவுகளை உட்கொள்ள முடியாதவர்கள் டாக்டரை அணுகி தக்க மருந்துகள் மூலம் Vitamin D பற்றாக்குறையை சரி செய்து கொள்ளலாம். Vitamin D பற்றாக்குறையை சரி செய்துவிட்டால் நமது உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருக்கும் என்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.